இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது இயக்குனர் lokesh kanagaraj இயக்கிய இதுவரையிலான படங்களில் அவருடைய ரன்னிங் டைம் என்ன அப்படிங்கிறது தான். ஏன்னா அவருடைய முதல் படத்திலிருந்து இப்போ கூலி வரைக்கும் ரன்னிங் டைம் அவருடைய வெற்றியை தீர்மானித்து கொண்டிருக்கிறது அப்படிங்கிறதையும் நம்ம முக்கியமாக சொல்லியே ஆகணும். ஏன்னா ஒரு படத்தோட ரன்னிங் டைம் தான் வந்து பார்த்தீங்கன்னா படத்தை வந்து மிகப்பெரிய வெற்றி அடை வைக்கிறதா இல்லை அந்த படத்துக்கே பேக் ஃபயர் ஆகி மிகப்பெரிய ஒரு தோல்வி அடை வைக்கிறதா அப்படிங்கிறது தான். நாமளும் பல வீடியோக்களை பற்றி சொல்லிட்டோம். இப்போ லோகேஷோட அவருடைய முதல் படத்துலேருந்து என்ன ரன்னிங் டைம் இருக்க போகுது இருந்தது அப்படிங்கிறத பார்க்குறோம். முதல் படம் மாநகரம். அவருக்கு முதல் படம் அந்த ஷார்ட் ஃபிலிம் பீக் இருந்த காலத்தில் அவர் வந்து உள்ளே வந்தவர். இப்போ இந்த படம் ரெண்டாயிரத்தி பதினேழாம் வருஷம் ரிலீஸ் ஆச்சு. அப்போது இந்த படத்துக்கான ரன்னிங் டைம் எவ்வளோனா வெறும் ரெண்டு மணி நேரம் பதினேழு நிமிஷம் தான். ஒரு பக்காவான ரன்னிங் டைம். ர டபுள் ஹீரோ சப்ஜெக்ட்டு. ஆனால் ரெண்டு ஹீரோக்களுமே ஆடியன்ஸ்க்கு பெருசாக பரிச்சயம் இல்லாதவர்கள். இருந்தாலும் கூட பார்த்தீங்கன்னா தன்னுடைய அட்டகாசமான திரைக்கதையால் அதை வந்து ரெண்டரை கால் மணி நேரம் உட்கார வச்சார் நம்ம lokesh kanagaraj அவர்கள். ஸோ அது அடுத்ததாக கைதி. நமக்கே தெரியும், ஒரு ராவான ஆக்ஷன் கேங்ஸ்டர் படம் இல்லைங்களா? அதில் ஹீரோயின் கிடையாது, சாங்ஸ் கிடையாது, கலர்ஃபுல்லான எந்த விஷயம் கிடையாது. ஒன்லி படம் முழுக்க ஃபைட்டு சேசிங்கு ஃபைட்டு சேசிங் இப்படி தான் போகும். ஸோ அப்படி இருக்கும்போது இந்த படம் எவ்வளோ பெரிய ரிஸ்க்கு. அதில் ரன்னிங் டைம் எவ்வளோ வச்சுக்காருன்னா ரெண்டு மணி நேரம் இருபத்தி ஐந்து நிமிடங்களை ரன்னிங் டைம் வச்சுக்காரு. ஸோ இதுவும் பார்த்தீங்கன்னா செம்ம ரிஸ்கான ரன்னிங் டைம் தான். ஆனாலும் தன்னுடைய அற்புதமான திரைக்கதையாலையும் உலகத்தரமான மேக்கிங்காலையும் பெரும் வெற்றியை பெற்றார் lokesh kanagaraj அவர்கள். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா மாஸ்டர், ரெண்டு மணி நேரம் ஐம்பத்தி எட்டு நிமிடங்கள். லோகேஷோட படங்கள்லேயே கொஞ்சம் லேகுப்பா அப்படின்னு ஃபீல் பண்ண வைத்த படம் என்னால் அது வந்து இந்த மாஸ்டர் தான். நான் சொல்கிறது அந்த முதல் மூணு படத்துக்குள்ளேயே மாஸ்டர் படம் ஃபர்ஸ்ட் ஹாஃப் அதக்கலமாக இருக்கும், நம்ம விஜய் சேதுபதி தெறிக்க விட்டுருப்பாரு. ஆனால் செகண்ட் ஹாஃப் விஜயா விஜய் சேதுபதியா அப்படிங்கிற அந்த ஒரு வாறு போகும். இதில் இந்த ரன்னிங் டைம் ரெண்டு மணி நேரம் ஐம்பத்தெட்டு நிமிஷம். ஆனால் ரசிகர்கள் எங்கே சோர்வாங்கன்னா விஜயோட அந்த முதல் பாதி அந்த காலேஜ் போர்ஸெல்லாம் ரசிகர்கள் சோர்வானாங்க. தேவையில்லாமல் ஒன்லி பில்டப் மட்டுமே போயிட்டுருக்குப்பா, அதெல்லாம் தூக்கி போட்டுக்கலாம் அப்படின்னு சொன்னாங்க. செகண்ட் ஹாஃப்லேயும் சில பல காட்சிகள் ரொம்ப இழுவையாக இருந்துச்சு, அதையும் தூக்கி போட்டுக்கலாம் அப்படின்னாங்க. ஸோ ஓவராலாக இந்த படத்துக்கு ரெண்டு மணி நேரம் ஐம்பத்தெட்டு நிமிஷம், கிட்டத்தட்ட மூணு மணி நேரங்கிறது அதிகம். நிச்சயமாக ஒரு பத்து நிமிஷம் வந்து கால் மணி நேரத்தை கம்மி பண்ணிடலாம் அப்படிலாம் சொன்னாங்க. ஸோ சொன்ன வச்ச மாதிரியே மாஸ்டர் இரநூத்தம்பது கோடி வசூல் பண்ணாலும் கூட விமர்சன ரீதியாக அந்த படம் ஒரு ஃபிஃப்டி ஃபிஃப்டி மனநிலை தான் எல்லாருக்குமே. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா கமலோட விக்ரம் டூ, லோகேஷோட கேரியர்லேயே மிகப்பெரிய ஒரு வெற்றி, உச்சம் தொட்ட வெற்றின்னு சொல்லலாம். இண்டஸ்ட்ரி ஹிட்டு. இந்த படம் வந்து பார்த்தீங்கன்னா கமலுக்கே ஒரு கம்பேக் படம் அமைஞ்சது. இந்த படம் வந்து ஓப்பனிங் ஷாட்லேருந்து கிளைமேக்ஸ் ஷாட் வரைக்கும் ரசிகர்கள் கைத்தட்டி தட்டி விசில் அடிச்சு அடிச்சு அவ்வளவு கூஸ்வம்ஸாக பட்டம் முழுக்க வச்சிருந்தாரு லோகேஷ் அவர்கள். அதாலேயே ரெண்டு மணி நேரம் ஐம்பத்தி நாலு நிமிஷம் அப்படிங்கிற இந்த டியூரேஷனை அப்படி போயிடுச்சு. எங்களுக்கு வந்து டியூரேஷன் போனதில் கிட்டத்தட்ட மூணு மணி நேரம், எங்களுக்கு அதை பற்றி போனதே தெரில அப்படின்னாங்க ரசிகர்கள். ஸோ அந்த அளவுக்கு வெறித்தனம் பண்ணியிருந்தார் ஸ்க்ரீன் பிளேலையும் மேக்கிங்லையும். ஒரு ரேசியான ஸ்க்ரீன் பிளே, ஒரு ரேசியான மேக்கிங் பண்ணியிருந்தார். விறுவிறுவிறுன்னு போகும். ஸோ அது வந்து மிகப்பெரிய ப்ளஸ்ஸாக இருந்துச்சு அந்த டியூரேஷன். ஆனால் அடுத்த படமாக லியோ படத்துக்கு அந்த டியூரேஷன் மிகப்பெரிய ஆப் அடிச்சதுன்னு சொல்லலாம். டியூரேஷன் ஆப்பு அப்படிங்கிறத விட எல்லாருக்கும் தெரிஞ்ச அதர பழசான அதே ஒளிந்து வாழும் டான், அப்புறம் அவரை டிஸ்டர்ப் பண்ணும் பழைய டான்கள், அவர் மறுபடியும் விஸ்வரூபம் எடுக்கிறது அப்படிங்கிற அதே பழைய ஒன்லைனு ஹிஸ்ட்ரி ஆஃப் வயலன்ஸுங்கிற ஒரு இங்கிலீஷ் படம், அவுடேட்டான ஒரு இங்கிலீஷ் படத்தை, பி கிரேடான ஒரு இங்கிலீஷ் படத்தை வந்து ரீமேக் பண்ணியிருந்தாரு. அதை அப்படியே பண்ணியிருந்தாரு, அதான் பிரச்சனையே. ஸோ நம்பகத்தன்மையற்ற அந்த ஃப்ளாஷ்பேக்கு, பெருசாக பெப்பு இல்லாத செகண்ட் ஹாஃபு, இதெல்லாம் சேர்ந்து லியோ படத்தை விமர்சன ரீதியாக எல்லாருமே வந்து கழுவி ஊற்றிட்டாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த படத்துக்கு ரெண்டே முக்கால் மணி நேரம் இருந்தாலும் கூட லோகேஷ் வந்து ஒரு மாஸ்டர் மாதிரியோ அல்லது விக்ரம் மாதிரியோ ஓரளவு சுவாரஸ்யம் பண்ணியிருந்தா கூட இந்த டியூரேஷன் பெரிய அலுப்பாக இருந்துக்காது. ஆனால் லோகேஷ் கனகராஜ் படங்கள்லேயே எப்படா படம் முடியும் அப்படிங்கிற பேச வச்சது, கதற வைத்த ஒரு படம்னா அது லியோ தான் அப்படிங்கிறாங்க. ஸோ ரெண்டே முக்கால் மணி நேரம் இந்த படத்துக்கு. பட் டியூரேஷனுக்கு பிரச்சனை கிடையாது, அவருடைய கதை திரைக்கதை தான் பிரச்சனை அப்படிங்கிறதா உண்மை. இதோ அடுத்ததாக வந்தாச்சு நம்ம super star rajinikanth நடிப்பில் அவர் இயக்கியிருக்கிற கூலி படம் ஆகஸ்ட் பதினாறாம் தேதி. இந்த படத்தோட ரன்னிங் டைம் வந்து வெளியே இருக்குது. ரசிகர்கள் அதிர்ச்சி அடைந்தாங்க. காரணம் மூணு மணி நேரம் மூணு நிமிஷம் அப்படிங்கிறது தான். ஸோ இந்த அந்த டீம் இன்னும் உறுதிப்படுத்தினாலும் கூட நமக்கு வந்த சோர்ஸ் மூலம் இந்த தகவல் வந்துருக்குது. மூணு மணி நேரம் நிமிஷம் எப்படா தாக்கு பிடிப்பாங்க அப்படிங்கிற அந்த ஒரு விஷயம் இருக்குது. நம்ம ஏற்கனவே சொல்லிட்டோம், கங்குவா, இந்தியன் டூ எல்லாமே மூணு மணி நேரம் வந்து பெருசாக எடுபடல அப்படின்னு. இப்போ ரன்னிங் டைம் மூணு மணி நேரம் மூணு நிமிஷம். லோகேஷ் அவர்கள் விக்ரம் டூ மாதிரி அட்டகாசமான வெறித்தனமான ஒரு ஸ்க்ரீன் பிளே பண்ணால் நிச்சயமாக இந்த மூணு மணி நேரங்கிறது அப்படி போயிடும், பெருசாக இஷ்யூ இருக்குது. எப்படா படம் முடியுது, இன்னும் கொஞ்ச நேரம் படம் ஓடிக்கலாமே அப்படின்னு நினைக்க தோணும். அதுதான் வெற்றி. ஆனால் அதுவே போர் அடிக்கிற மாதிரியான திரைக்கதை, நான் சொன்ன மாதிரி மாஸ்டரில் வந்த லேகு மாதிரி, அதே மாதிரி லியோவில் வந்த ஒரு ஒன்றுமே இல்லாத செகண்ட் ஹாஃப் மாதிரி இருந்துச்சு அப்படின்னா நிச்சயமாக வந்து பார்த்தீங்கன்னா கூலிக்கு அது மிகப்பெரிய ஒரு ஆப்பு. நிச்சயமாக அந்த கூலிக்கு லோகேஷ் அவர்கள் கூலி தர வேண்டிய நிலைமை வந்துடும் இந்த டியூரேஷனால். பொறுத்து பார்ப்போம். அவர் விக்ரம் டூ மாதிரியான ஒரு ரெண்டு வருஷம் உழைப்பை போட்டிருக்காரு. அதை தவிர வேறு எதையும் நினைக்கலன்னு சொல்லியிருக்காரு. ஸோ கண்டிப்பாக அப்படி ஒரு மகத்தான வெற்றியை பெறுவார். மூணு மணி நேரம் மூணு நிமிஷங்கிறது எங்களுக்கு ஒரு ரெண்டு மணி நேரம் மாதிரி அப்படி போயிடுச்சான்னு ரசிகர்கள் ஃபீல் பண்ண வைப்பாரா அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்ப்போம். இது குறித்து நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறதையும் கமெண்ட்ல சொல்லுங்கள்.